என்னக்கா
தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மகளிர் அணி திரு அறந்தாங்கியைச் சேர்ந்த கவிதாஸ்ரீ அக்கா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும், மணமேல்குடி ஒன்றிய தலைவர் திரு சோழகற்பன் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கார்த்திக் கார்த்திக் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
கேட்டேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க.
பார்த்த மாதிரி இருக்கா? இவன் இந்த ஊர் இல்லை, இவன் வெளியூர்காரன். இங்கே வந்து சும்மா இருக்கான். இல்லை இல்லை இல்லை, வெளியூர்காரன்.
இங்கே வந்தால் இன்னும் வரல தூங்கல.
வீடியோ எடுங்க.
அண்ணா ரெடி பண்ணி விடுங்க, ரெடி பண்ணி. ஆ ரெடி ரெடி ஆ ரெடி.
ஓட்டு மாப்பிள, ஓட்டு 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 ஓட்டு
ஓட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு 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 ஓட்டு.
பதினாலு மாடு. அந்த வீட்டுக்கு போய் ஒண்ணு அந்த போய் ஓட்டியா? ஆமா, ஊரே ஓடிக்கங்க. அப்புறம் எங்கிட்டியா போகும் வண்டி? போகாதியா? எங்க நான் எங்க சொல்றேன், வாரு நீங்க தூக்கி வீசி போடுவா ஒருத்தன்.
உங்களுக்கு மட்டும் வெறும்
என்ன இந்த ரோடே தடுமாறுறாங்க எல்லாம்.
ஆ, இது எது வரையும்?
இது என்ன நம்ம ஆனந்த கடை வரையும் இருக்கு. ஐயோ பிதுக்க போறாங்க.
போயிட்டோம் போயிட்டோம்.
கமலேஷ் போ போ போ.
நம்ம கமல பேரை கொண்டு வந்துருக்கலாம் இல்லையா?
அது சும்மா வாய்.
என்னம்மா வர ரோட்லாம் தேய்ச்சி
இங்க உள்ள வரைக்கும் காமிங்க பாஸ். சுத்த நல்லா வல்லாம பார்த்து போயிட்டான்.
சொல்லிக்கிட்டே போ அப்படியே. ஆ, ரெண்டாவது மாடு. ஏ, ரெண்டாவது மாடு எந்த ஊரு? எந்த ஊர் மாடியா?
ஒன்று.
என்ன வாசம் அந்த பையன் மூணு சுத்தி சுத்தி இருப்பானா?
சுத்திட்டாப்ல.
ஏறுங்க பாஸ், ஏறுங்க பாஸ். காலையில வெள்ளையா வரதுல ஒரு பைக்கில் அவ்வளவு பெரிய வண்டி எதுக்கு?
ஏ இது என்ன பைக்கு? கேஆர் படத்துல பைக் வந்துச்சு பாரு.
அது மட்டமான ரோட்ல பாஸ்.
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
மதமாடு எருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய மாடு. ஆறு மணியான மாடு, ஆறு மணி. மதமாடு தனியா வந்துருச்சுன்னு எருக்கல கோட்டை. பாக்கி எல்லாம் பின்னாடி கிடக்குறேன். ஒருத்தன் வளைவுலயே நிக்கிறான், ஒருத்தன் அந்த பெண்டுல நிக்கிறான், ஒருத்தன் தண்ணி கேன் வாட்டருக்குள்ள போயிட்டான். எங்க கேட்கிறாங்க, ஒருத்தன் நடு ரோட்லயே படுத்துட்டான்.
யாரு
இதுக்கு மேல முடியாது, உங்க ரெண்டாயிரமும் வேண்டாம், உங்க பரிசு வேண்டாம்லான்னு படுத்துட்டான்.
யார் உங்களாலா?
முதமாடு எருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் அவர்களுடைய மாடு. ஒரு மாடுதான் வருது, பாக்கி எல்லாம் வருது. அல்சபா பேக்கரி கிட்ட ஒண்ணு ஒன்னா நடந்து வருது.
ஓடு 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 ஓடு
நின்னுட்டு அவ்வளவு நேரம். மாடு கூட வருது, போ. ஒரு மாடுதான் வருது.
ஓடு ஓடு போடு போடு போடு.
ஆ வண்டியை நிப்பாட்டிக்க.
முதலாவதாக வந்த மாடு கிருஷ்ணாசிப்பட்டினம், இரண்டாவதாக வந்த மாடு ஏனாதி வடுவச்சம்மன் புதுக்கோட்டை. பட்டாங்காடு நான்காவதாக பட்டாங்காடு நடைபெறுவதற்கு சிறிய மாட்டில் முதலாவதாக கிருஷ்ணாஜிப்பட்டினம், இரண்டாவதாக ஏனாதி வடுவச்சம்மன், மூன்றாவதாக எருக்கலக்கோட்டை. சின்ன மாடு கைப்புறா பந்தயத்தில் முதலாவதாக வந்தது.